கோடி தொண்டர்கள் எண்ணப்படிதான் ஆஹ் இது கட்சியினுடைய விதிப்படி என்ன சொல்லியிருக்கோ அதன் பிரகாரம் தான் நாங்க வந்து கட்சியை விட்டு மூணு பேரையும் வந்து நீக்கியிருக்கோம். டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் மூணு பேருமே வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இனிமே வந்து அவங்களை கட்சியில இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. ஆஹ் சசிகலா அவர்களை வந்து ஜானகி அவர்கள் மாதிரி விலகி இருந்து கட்சிக்கு வந்து உறுதுணையாக இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசியிருக்கிறாரு. அதை பத்தி அன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இன்று எடப்பாடி பழனிசாமி இந்த செய்தியாளர் சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க மனோர் ப்ரோ?
எடப்பாடி பழனிசாமி வந்து ஜானகி அம்மையாரை வந்து மேற்கோள் காட்டி வந்து சொல்லியிருக்கிறார். ஜானகி அம்மையாரும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவரும் இருபது இருபது அரசியல் அன்றைக்கு மேற்கொண்டார். புரட்சி மறைவு பிறகு புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு பாடுபட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிரூபித்தார். நான் தான் நிரூபித்திருக்கிறேன், எனக்கு தான் மக்களை என்னை நம்பிதான் என்னை தலைமையை ஏற்றுதான் வாக்களித்திருக்கிறார்கள் என்று நிரூபித்தார். ராமநாதபுர பாராளுமன்ற தேர்தல் தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளராக உள்ள அதிமுகவின் நம்பிக்கையுரிய தலைவராக ஏற்றுக்கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான், அதாவது இரண்டாவது மெஷின்ல இருபத்தி ரெண்டாவது பட்டன்ல பலாப்பழத்தை கொண்டு போய் வைத்து ஐந்து ஓ பன்னீர்செல்வத்தை களத்தில் இறக்கி விட்டோம். மூணரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் யார் என்பதை மக்கள் மனதில் யார் குடியிருக்கிறார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்பதை நிரூபித்திருக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்னத்தை நிரூபிச்சிருக்கிறார்? எதுக்கு ஐயாவும் சசிகலாவும் தினகரனும் கட்சி விட்டு வெளியே போனோம்? இதுவரை நீ அந்த கட்சியை வந்து நாசப்படுத்துறது போதாவா? எதுக்கு அவங்கள வந்து கௌரவமான முறை நீங்க வெளியே போகணும்னு சொல்றீங்க?
இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஜானகி அம்மா மாதிரி கொஞ்சம் ஒதுங்கி இருந்துட்டு எங்களுக்கு வந்து நீங்க உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிதான் செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்றாரு.
உன்னுடைய அதாவது அவங்க ஒதுக்கிட்டாங்கன்னா யாரு தன்னை டிஸ்டர்ப் பண்ணலாம், தொந்தரவு பண்ணலாம், தன்னுடைய விருப்பம் போல அதிமுகவை கூறு கூறாக வெட்டி பல்வேறு கட்சிகளுக்கு விற்பதற்கா, அடகு வைப்பதற்கா? நீ பட்டது உன்னுடைய பட்டது இந்த அதிமுக தொண்டர்கள் தமிழக மக்களும் போதுமாடா சாமி, உன்னை கையெடுத்து கும்பிடுறோம். நீ வந்து இந்த அதிமுக இருந்து வெளியேறி வெளியேறி போயிடு. அதிமுக நாங்க வழி நடத்திக்கிறோம், எங்களுக்கு தெரியும். இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஓபிஎஸ் ஐயா அவர்களை எங்கெங்கெல்லாம் பக்கத்தில் அமர வைத்து என்னென்ன நாட்டுக்கு அடையாளப்படுத்தினார்கள் என்பது எல்லோருக்கும், நமக்கு நமக்கு உள்பட எல்லோருக்கும் பொதுமக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியும். அதை நாங்க பார்த்து ஐயாவுடைய தலைமையில் நாங்க அதிமுக வழி நடத்துகிறோம். நீ சொல்வதற்கு நீ பெரிய அதிமுகவுடைய வாரிசு கிடையாது. அதிமுக வாரிசு யாரு? அதிமுக தொண்டர்கள் நாங்கள் தான் வாரிசு.
அண்ணாமலையோட பேச்சுல வந்து கண்கட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி தான் இருக்குது. அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோட கை கொடுத்துட்டு எல்லா வேலையும் தான் பார்த்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பிடிக்குதுன்ன உடனே இன்னைக்கு வந்து எல்லா விமர்சனங்களும் வைக்கிறாரு. ஏன் அன்னைக்கே அவர் நினைச்சிருந்தா ஏன் ஓபிஎஸ் சேர்க்காம நாங்க வந்து கூட்டணிக்குள்ள வரமாட்டோம்னு அண்ணாமலை சொல்ல வேண்டியதானே? அதை அப்ப ஏன் சொல்ல அவருக்கு வாய் இல்ல? அது தவிரங்க, அது ஒரு டாபிக்கா நம்ம பேசிக்கிருவோம். இன்னைக்கு வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ள வந்து சேர்க்கறதுக்கான எந்த வித முகாந்திரமும் கிடையாது. நாங்க தொண்டர்களை என்னப்படிதான் இது ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கணும்னு சொல்றாரு. மோகன் ப்ரோ, நீங்க
வணக்கம் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சி விதியை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. கட்சி விதியை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கு? முதல்ல அதுக்கு வந்து அவரு விளக்கம் கொடுக்கணும். தொண்டர்களுடைய எண்ணப்படியும் அங்க இருக்கக்கூடிய பொதுக்குழு நிர்வாகிகள் சொல்லிதான் நாங்க வந்து நீக்கணுமே ஒழிய நானோ இல்ல எஸ்பி வேலுமணி அவர்களோ நீக்கலன்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு பொதுக்குழுவை கூட்டுங்க, தொண்டர் ஒன்றரை கோடி தொண்டர் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் வர சொல்லுங்க. அந்த பொதுக்குழு உறுப்பினர்களும் வரட்டும். ஐயா ஓபிஎஸ் அவர்களை யாரு நீக்க சொல்லணும்னு சொல்லி அன்னைக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தன்னை காப்பாத்தி கொள்வதற்காக, திசை திருப்புவதற்காக, ஏன்னா அவர் பத்து பதினோரு தோல்வியை சந்திச்சுட்டாரு. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அந்த பகுதியில போட்டியிட்ட திமுக கூட்டணி கட்சி விசிகாவுடைய வேட்பாளரை விட அந்த விக்கிரவாண்டி பகுதியில மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் முன்னிலை பெற்றிருக்கிறாங்க அந்த திமுக கூட்டணி. அதிமுக ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்ப இந்த தேர்தலை அதிமுக சந்திச்சிருக்கணுமா, சந்திச்சிருக்க கூடாதான்?
கண்டிப்பா சந்திச்சிருக்கணும்.
அப்ப ஏன் அவர் சந்திக்கல? ஏன் சந்திக்கல அப்படின்னா திமுக அந்த இடத்துல வெற்றி பெறணும், அதுதான் அவருடைய முதல் இலக்கு. இவர் வந்து அடுத்தவங்க கட்சியை விட்டு நீக்கிட்டேன், இன்னொன்னு சின்னம்மா அவர்களை வந்து ஆஹ் ஜானகி அம்மையார் அவர்களை போல விட்டு கொடுத்து போறோம்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த விதத்தை ஏற்புடையதா இருக்குன்னு சொல்லி தெரியல. எடப்பாடி பழனி
மோகன், அந்த அந்த இடத்துல இப்ப ஏன்னா இப்ப இது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது எப்படின்னா, தொடர்ந்து வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட இருக்கும்போது ஒரு சில வெற்றிகளை வந்து பெற்றுட்டு இருந்தாங்க. இப்ப ஈரோடு கிழக்குல வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து கூட இல்லை, மிகப்பெரிய அளவுல தோல்வி. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் வந்து நம்ம தோத்து போகுங்கிற ஒரு பயத்துல கூட அவர் வந்து புறக்கணிச்சுக்கலாம் இல்லையா? ஓபிஎஸ் வந்து நம்மள்ட்ட இல்ல, அதனால வந்து புறக்கணிச்சுக்கலாம்னு.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். இப்ப நீங்க சொல்றது இன்னொரு பாயிண்ட்டுமே ஞாபகம் வருது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டிட்டாரு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க டீம் வந்து போட்டிட்டாங்க. அங்க டெபாசிட் பதினஞ்சாவது சுற்று வரைக்கும் டெபாசிட்டே காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் தான் டெபாசிட்டே கிடைச்சிச்சு. சமீபத்துல கூட ஈரோடு கிழக்கு ரகசியத்தை வந்து உடைத்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். இந்த மாதிரி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை வந்து அங்க போட்டியிட வேணாம்னு சொல்லி சொல்லுங்க, அது எங்க சொந்த ஊர் மாதிரி ஈரோடு, அதனால எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உறுதியா நான் ஜெயிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு தான் அந்த பகுதியிலே போட்டிட்டு இருக்கிறாரு. அங்க தோல்வி சந்திச்சு ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலோட விளவங்கோடு இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தலுடைய இடைத்தேர்தல் நடைபெற்றுச்சு. அங்க எத்தனை லட்சம் வாக்கு வாங்கினாரு? ஐயாயிரம் வாக்கு. ஒரு சட்டமன்ற தேர்தலில் நாலாவது இடத்துக்கு போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி டீமுடைய வேட்பாளர். இப்ப என்ன நடக்குதுன்னா, வடக்கு மாவட்டங்கள்ல வடக்கு மாவட்டங்கள்ல விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு விக்கிரவாண்டின்ற ஒரு சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தல் நடக்குது. அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்ந்த சமூகத்தினர் இல்ல. அவருடைய கணக்கு, அவருடைய கணிப்பு, நம்மளுடைய சமுதாய மக்கள் இருந்தா நம்ம அங்க வந்து அதிகமான வாக்குகளை வாங்கிடலாம், அவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க. அவர் கூட ஒரு கண்ணன் குலத்தான்னு சொல்லிட்டு ஒரு கடிதாசி எழுதி கூட அந்த லெட்டர் அதிகமான அளவு ஃபேமஸ்ல இருந்துச்சு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்ப. அப்ப அது போல வந்து நம்ம பகுதியில வந்தா மட்டும் நம்ம இடைத்தேர்தலை சந்திப்போம், மற்றபடி வெளியில வந்தது அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க வந்து சந்திச்சா சந்திக்கிறாங்க, இல்லாட்டி தேர்தலை புறக்கணிச்சிடலாம், நின்று தோத்து பதினோராவது தோல்வி, பன்னெண்டாவது தோல்வி, பதிமூணாவது தோல்வி தொடர்ச்சியாக போக வேணான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவிர்த்திருக்கிறாரு. இன்னொரு விஷயத்தை மட்டும் ஆணித்தனமா சொல்லிடுறேன், ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அணி அங்க போட்டிட்டு இருந்தாலும் கூட டெபாசிட் வாங்கிருப்பாங்கன்றது டவுட் தான். திமுக இன்டாக்டா ஒரு டீம் சூப்பரா வந்து செட் பண்ணி அவங்களுடைய கூட்டணியை அருமையா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் அந்த விக்கிரவாண்டி தொகுதி குறிப்பா விழுப்புரம்ன்றது பாமகவுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு இடம். ஆகையினால அந்த இடத்துல ரெண்டாவது இடம் இல்ல வெற்றி பெறதுக்கே கூட பாமக வாய்ப்பு இருக்கு. அதற்கு பின்பு நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு இது வச்சிருக்கிறாங்க கட்டமைப்ப. எடப்பாடி பழனிசாமி அங்க எதுக்கு சும்மா போய் நாம் தமிழர் கட்சியோட போட்டியிட போறாரா என்னன்னு தெரியல, அதனால கூட புறக்கணிச்சிருக்கலாம்.
இப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப எல்லா இடத்துலயுமே வந்து எடப்பாடி பழனிசாமி பழனிசாமிக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இப்ப முதலமைச்சர் வேட்பாளர் பதவியும் ஐயா ஓபிஎஸ் தான் அறிவிக்கிறாங்க. ஆஹ் எதிர்கட்சி தலைவர் பதவியுமே வந்து ஐயா ஓபிஎஸ் வாயால தான் அறிவிக்கிறாங்க. ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்னு சொல்லி பாத்தீங்களா, அண்ணாமலை சொன்ன மாதிரி ஆஹ் அதிமுக வந்து ஒருங்கிணைந்து வாக்குகள் வந்து வாங்கணுங்கிறதுக்காக வேட்பாளரையே வந்து வாபஸ் வாங்கி அந்த இடத்துல ரெட்டை இலைக்கு வந்து ஆஹ் எல்லா மக்களும் வந்து ஓட்டு போடட்டும், அவங்களோட அபிமானிகள் தொண்டர்கள் எல்லாரும் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து வெளியில வர்றாங்க. இந்த நன்றி உணர்ச்சியே இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஆஹ் இது விளக்குனது விளக்குறதுதான், இனிமே வந்து யாரும் இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து எதை காட்டுது மனோகர் ப்ரோ?
அதாவது ஐயா வந்து எல்லாத்தையும் நம்பினார். எதை நோக்கி நம்பினாரு? பாரதத்தின் பிரதமர் பிரதமராக மூன்றாவது முறையாக ஒரு நல்ல தலைவராக உலக நாடுகளை பேரெடுத்தக்கூடிய மோடிஜி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். அதற்கு தமிழகத்தில் எடப்பாடி வாயிலாக, அண்ணாமலை வாயிலாக எதையெல்லாம் கேட்டுக்கொண்டார்களோ அதற்கெல்லாம் தலை சாய்த்து நன்மை தீமை என இரண்டையும் ஒரே நேர்கோட்டில வைத்து எது செய்தாலும் நன்மைக்கே என்ற நோக்கில் ஐயா வந்து அனைத்து விட்டு கொடுத்தார். அவர்கள் சொல்லிய சொல்லுக்கு எல்லாமே மறுபேச்சு இல்லாமல் விட்டு கொடுத்தார். ஆனால் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வரக்கூடிய மோடிஜி அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமைப்படுத்தி ஒன்றிணைந்து ஒரு இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கின்ற வேளையில அதிமுக பலம் திமுக எதிர்ப்பாக இருப்பதனால் மக்கள் அதிமுக வாக்களிப்பார்கள். அந்த வாக்கு மோடிஜி அவர்களுக்கு கிடைக்கும். அவர் பிரதமராக வருவதற்கு தமிழகத்திலிருந்து முக்கிய பங்காற்ற வேண்டும் என்ற ஒரு சிறந்த நோக்கோடும் உயர்ந்த குணத்தோடும் ஐயா வந்து எல்லாமே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு? எல்லாமே ஒட்டுமொத்த பத்து பன்னெண்டு தீர்ப்புகள் வந்து சாதகமா கொடுத்தாங்க. ஐயாவுக்கு ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும் தான் கொடுத்தாங்க, ஜெயச்சந்திரன் தீர்ப்பு மட்டும்தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்ப வைத்து கழுத்தறுப்பதில் நம்பர் ஒன் மனிதர் என்பதை இந்த இரண்டாயிரத்தி பாராளுமன்ற தேர்தலை தன்னை நிரூபணம் செய்துவிட்டார்.
எடப்பாடி பழனிசாமியை பத்தி ஒரு ரெண்டு வரிகள்ல சொல்லணும். ஆஹ் மோகன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களாலே நம்பிக்கை துரோகி, கூட இருக்கவங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்துல வீழ்த்தி விட வேண்டும், நமக்கு சமமான ஒரு தலைவர்கள் நம்மளுடைய இயக்கத்துல வளர்ந்து விடக்கூடாது, உருவாகி விடக்கூடாது என்பதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு ரெண்டு வரி சேர்த்தே பேசுகிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள், அதனால சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி ஐயா அவர்கள் நீக்கிறதுக்கு சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நீக்கணும்னு சொல்றாரு. ஐயா வந்து கட்சிக்கு வந்து விரோத போக்கில் ஈடுபட்டார், அதனால கட்சியிலிருந்து நீக்கணும்னு சொல்றாரு. என்ன சட்ட என்ன விதி மீறி அவர் செயல்பட்டாரு, என்ன விரோத போக்கில் ஈடுபட்டாரு? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாருன்னு சொல்லி கேட்டாரு, அது விரோத போக்கா? கட்சியோட விரோத போக்கா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணியில வந்து அமமுக கொண்டு வரலாம், மூணு சதவீத ஓட்டுல நம்ம ஆட்சி அன்றே த பிடித்திருக்கலாம், பிடித்திருக்கக்கூடிய ஆட்சியை இழந்திருப்பதற்கான காரணம் அமமுக பிரிஞ்சு போனது, அவங்கள கூட்டணியில சேர்க்கலாம்னு சொல்லி சொன்னது ஐயா அவர்கள். இல்ல அதுதான் அவர் செஞ்ச விரோத போக்கா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக என்னை அறிவிங்க, அது நீங்க தான் போய் அறிவிக்கணும் செய்தியாளர் சந்திப்புன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வந்து ஐயா அவர்கள் அறிவிச்சாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளரா, அதுதான் அவர் செஞ்ச விரோத போக்கா? இல்ல நாலு வருஷம் முதலமைச்சராக இருப்பதற்கு உங்களுக்கு உறுதுணையாக அம்மா அவர்கள் அடையாளம் காட்டப்பட்டு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பி எஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு உங்களை அரியணையில் அமர வைத்தாரே, அதுதான் அவர் செஞ்ச விரோத போக்கா? இல்ல சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்ததுக்கு அப்புறமும் கூட எதிர்கட்சி தலைவர் இருக்கை எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு மீண்டும் ஐயா அவரிடத்துல போய் நின்று காலில் விழுந்து உருண்டு பிறண்டு அந்த பதவியை திரும்பி வாங்கினாரு. அதற்கு ஐயா அவர்களும் செவிசாய்த்து சரி அவரே எதிர்கட்சி தலைவராக இருக்குன்னு சொல்லி வெளியில வந்து அறிவிப்பு கொடுத்தாரு, அதுதான் அவர் செய்த விரோத போக்கா? இது எல்லாவற்றுக்கும் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் கொடுக்க வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி பத்தி ஒரு இரு வரிகள்ல உங்களுடைய பதிலை நான் எதிர்பார்க்கிறேன் மனோகர் ப்ரோ.
எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அடகு வைத்து விட்டார். எங்கே அடகு வைத்திருக்கிறார்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் நோக்கம் என்ன? அதிமுகவின் முகவரி எங்கே இருக்கிறது என்று தொண்டர்கள் தேடுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி இதற்கு விளக்கம் தர வேண்டும். ஏன் போட்டியிடவில்லை? எதற்காக போட்டியிடவில்லை? பத்து தோல்வியை தழுவி எடப்பாடி பழனிசாமி பதினோராவது தோல்விக்கு ஆளாக வேண்டாம் என்று இடை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போட்டியிடாமல் தவிர்த்து விட்டாரா? இல்லை திமுக மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தன்னை விலகிக் கொள்கிறேன் என்று போட்டியிடவில்லை என்று ஒத்துக்கொண்டாரா? மூன்றாம் இடத்திற்கு சென்று விட்டுவோம் என்ற பயத்தில் ஒதுங்கி கொண்டாரா? இதற்கெல்லாம் விடை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிச்சயமாக சொல்லும். அன்று அதிமுகவுடைய தொலை அதாவது நிலைப்பாடு என்னவென்றும் நமக்கு எல்லோருக்கும் தெரிய வரும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.